அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். பொதுவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு கொடுக்கும் சோதனைகளில் ஒன்று வறுமை. அதாவது செல்வத்தை கொடுத்தும் சோதிப்பான், அதை எடுத்தும் சோதிப்பான். ரெண்டுமே சோதனை தான். இப்படி வறுமையில் இருக்கிறவங்க நார்மலாக இருக்கும்போது பிரச்சனை இருக்காது, சபர் பண்ணிட்டு இருக்கிறத வச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்முடைய சஹாபாக்களும் அப்படிதான் இருந்தாங்க. யாருமே பணக்காரங்களா இல்லை. அப்படி வசதி இருந்தாலும் மற்றவங்களுக்கு கொடுத்து கொடுத்து தன்னுடைய பணத்தோட அந்த கம்மியாக போனாங்களே தவிர இன்னும் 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 அவங்க ஆசைப்படலை. அதாவது இருக்கிற பணத்தில் வச்சு திருப்தி பட்டுக்கிட்டாங்க. மூணு வேளை சாப்பாடு கூட அவங்க கிட்ட இருக்காது, இருந்தாலும் அவங்க கிட்ட ஒரு அவ்வளவு மனநிறைவு சந்தோஷம் இருக்கும். சஹாபாக்கள்லேயே நிறைய பேர் வசதி உள்ளவர்களும் இருந்தாங்க. வசதி உள்ளவர்கள் என்ன பண்ணாங்க, தான் மட்டும் அந்த செல்வத்தை வச்சுக்காம பிறருக்கும் கொடுத்து அதிகமாக தர்மம் செய்பவர்களாக இருந்தார்கள். இப்போ நாம இருக்கிற காலகட்டத்திலையும் வசதி உள்ளவர்களையும் பார்க்குறோம், வசதி இல்லாதவர்களையும் பார்க்குறோம். அப்படி வசதி இல்லாதவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மன நிறைவோடு வாழ்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த அந்த கடன் பிரச்சனைகள் தொல்லைகள் இருக்காது. வருமானம் குறைவாக இருந்தாலும் அதுல ஒரு திருப்தி மன நிறைவு இருக்கும். ஆனா சில சமயங்கள்ல என்ன ஏற்படும்னா வறுமையில இந்த கடன் இந்த வட்டி பிரச்சனைகள் இது எல்லாம் சூழும்போது ரொம்ப நம்மளுக்கு கஷ்டமாயிடும். அதுதான் தாங்க முடியாம போயிடும். ரொம்ப வறுமை ரொம்ப கஷ்டம் சொல்லிட்டு நம்மளுக்குள்ளேயே ஒரு மன அழுத்தம் உருவாகும். இப்போ இதிலிருந்து விடுபடணும்னா என்ன செய்யணும் சொல்லிட்டு நம்ம அதிகமாக துவா செய்வோம். கடனுக்காக நிறைய துவாக்கள் இருக்கு. அந்த துவாக்களை ஓதி அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுட்டு இருப்போம். இப்படி துவா செஞ்சிட்டோம், சில நேரங்கள்ல அது நிறைவேறும், கடன் எல்லாம் அடைஞ்சு நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படும். சில சமயம் என்ன நடக்கும், நம்ம என்னதான் துவா செஞ்சாலும் அந்த கடன் இன்னும் அதிகமாயிட்டே போகும். வறுமை குறைஞ்ச பாடு இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி நேரங்கள்ல ரொம்ப மனசு கஷ்டப்படுவோம். எப்போ இந்த கடன் இந்த பிரச்சனையை என்னை விட்டு போவோம், இந்த வறுமையான சூழ்நிலையிலேருந்து நல்ல நிலைமைக்கு நம்ம எப்போ மாறுவோம் சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு நமக்குள்ள இருக்கும்ல. இப்போ அது தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு எளிய ஒரு வழியை தான் நான் சொல்ல போறேன். நான் சொல்ல போற இந்த வழியை எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா சீக்கிரமாவே நீங்க வசதி உள்ளவர்களாக மாறலாம். அதாவது உங்க பொருளாதாரத்துல நிச்சயமா ஒரு பரக்கத் ஏற்படும். நீங்க இந்த செயலை நீங்க செஞ்சு பார்த்துட்டு நீங்க வேணா பாருங்க, ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் அந்த மாதிரி தொடர்ந்து நீங்க செஞ்சு பார்த்துட்டே வாங்க. உங்க வாழ்நாளை இதை நீங்க தொடர்ந்து செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் வறுமை என்ற ஒன்று உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஒரு மனநிறைவு, ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்ம சேனல்ல நிறைய பேர் சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வறுமையாக இருக்குது சொல்லிட்டு. இந்த வேவை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் ஒரு ஈஸியான ஒரு வழியை நான் சொல்கிறேன், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா நம்முடைய கஷ்டம் நீங்குவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே துவா செஞ்சு விட்டார்கள். அந்த துவாவும் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. ஏன்னா நபி அவர்கள் துவா செஞ்சிருக்காங்க இவங்களுக்கு பரக்கத் செய் சொல்லிட்டு. அப்போ அந்த எந்த நேரத்துல அவங்க செஞ்சிருக்காங்க, எதை செஞ்சா நம்மளுக்கு அது கிடைக்கும், அது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஈஸியா நம்முடைய பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணலாம். ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா கேட்டதா இருக்கு. எப்படின்னு துவா கேட்டிருக்காங்க? யா அல்லாஹ், என்னுடைய சமுதாயத்தினருக்கு அதிகாலையில் பரக்கத் செய்வாயாக. அதாவது காலையில அவங்களுக்கு பரக்கத் செய் என்னுடைய உம்மத்துக்கு சொல்லிட்டு நபி அவர்கள் கேட்டுள்ளார்கள். அந்த துவா அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. அப்போ நமக்கு பரக்கத் வேணும், நமக்கு நல்ல ஒரு நிலைமையில போகணும் அப்படின்னு நம்ம நினைச்சா முதல்ல நீங்க ஃபாலோ பண்ண வேண்டியது காலையில எந்திரிக்கிறது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு படையை அனுப்பணும்னா அது சிறிய படையாக இருக்கட்டும் இல்லை பெரும் படையாக இருக்கட்டும், போருக்கு அனுப்பி வைக்கும் போது காலை நேரத்துல தான் அனுப்பி வைப்பார்கள். இன்னொரு ஒரு ஹதீஸும் இருக்கு. ஒரு சஹாபி எப்படி நல்ல செல்வந்தராக மாறினாங்க அப்படின்ட்டு, அதாவது ஹஜ்ரத் சக்ரு ரதியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வியாபாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கும்போது எப்பவுமே வியாபார பொருட்களை அந்த காலையில நேரத்துல தான் வேலையாட்களை மூலமா விற்பனைக்கு, அதாவது சேல்ஸ்க்கு அனுப்பி வைப்பாங்க. அதனால அவர்கள் செல்வந்தரானார்கள் அப்படின்னு ஹதீஸ் இருக்கு. அவங்க செல்வம் வந்து பெருகி விட்டதாம், கம்மியா இருந்தது அதிகமா பெருகி விட்டது. அதற்கு காரணம் காலையில சீக்கிரமா அவங்க வியாபாரத்தை ஆரம்பிச்சதால இந்த மாதிரி அவர்களின் செல்வம் பெருகி விட்டது சொல்லிட்டு அந்த ஹதீஸ்ல இருக்கு. இப்போ இந்த ரெண்டு ஹதீஸை வச்சு பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன துவா செஞ்சிருக்காங்க, அதன் மூலமா என்னுடைய சமுதாயத்தினர் அதிகாலையில் பயணம் செய்யட்டும், உலகம் அல்லது மார்க்கம் சம்பந்தமான வேலைகளில் அந்த நேரத்தில் எதை செய்தாலும் அதில் அவர்களுக்கு பரக்கத் கிடைக்கும் அப்படின்னு இந்த ஹதீஸ் மூலமா ஒரு தெளிவு கிடைக்குது. இந்த காலையில நீங்க செஞ்சா கண்டிப்பா அதுல பரக்கத் இருக்கும், என்ன வேலை நீங்க ஆரம்பிச்சாலும் சரி கண்டிப்பா அதுல பரக்கத் இருக்கும் சொல்லிட்டு நபி அவர்கள் கூறியிருக்காங்க. அதோடு இல்லாம தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வின் வாழ்வாதாரங்கள் வழங்கப்படும் நேரத்திற்கு சாட்சியாளராக இரு, அலட்சியப்படுத்துபவராக மாறிவிடாதே. அதிகாலை நேரத்திற்கும் சூரிய உதயத்திற்கும் இடையே இறைவன் ரிசுக்கு என்னும் வாழ்வாதாரத்தை வழங்குகின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளுக்கு கூறியுள்ளார்கள். அப்போ இது மூலமா நாம தெளிவா தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், காலையில நம்ம ஏந்திரிச்சா கண்டிப்பா நம்முடைய ரிசுக்குல ஒரு பரக்கத் ஏற்படும். அப்ப காலையில ஏந்திரிக்கணும்னா அதுக்கு என்ன வழி? எப்போ நம்ம காலையில ஏந்திரிப்போம்? ஃபஜ்ர். ஃபஜ்ர் தொழுகை தான் நம்மளுக்கு அந்த ஒரு கீ கீ டு சக்ஸஸ் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். காலையில் நீங்கள் ஃபஜ்ர் எழுந்துச்சு கரெக்டாக அந்த நேரத்தில் அந்த வக்தில் நீங்கள் தொழும்போது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்கள் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் ரிசுக்கு பல மடங்காக பெருகும். நீங்கள் ஏன்னா காலையில் நம்ம ஏந்திரிக்கும் போதே யாருக்கிட்ட நம்ம போகிறோம், யாருக்கிட்ட ஃபஸ்ட்டு நம்ம பேசுகிறோம்? அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். ஃபஜ்ரு தொழுகை மூலமாக அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். இப்படி அல்லாஹ் கிட்ட பேசி நம்ம ஆரம்பிக்கும் போது அந்த நாள் எப்படி ஒரு சிறந்த நாளாக இல்லாமல் இருக்கும்? ஏன்னா அல்லாஹ்வே தெளிவாக சொல்கிறான், காலையில் நீங்கள் ஏந்திரிங்க. மலக்குமார்கள்கிட்ட பார்த்து வியப்பாக அல்லாஹ் சொல்கிறான், இவன் வந்து எதுக்கு காலையில் ஏந்திரிக்கிறான்? ஏன்னா காலையில் நமக்கு நல்ல தூக்கம், நல்ல போர்வை, மனைவி, மக்கள் சொல்லிட்டு எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு என்னுடைய அடியான் எழுந்திருக்கிறானே, எதற்காக எழுந்திருக்கிறான்? யாருக்காக எழுந்திருக்கிறான்? எனக்காக எழுந்திருக்கிறானா? என்னுடைய பன் தண்டனையை பயந்து அவன் எழுந்திருக்கிறானா? என்னுடைய அருளை வேண்டி அவன் எழுந்திருக்கிறானா? அப்படின்னா அவன் கேட்டது கிடைக்கும், என்னுடைய மன்னிப்பா அவனுக்கு இருக்கு சொல்லிட்டு அல்லாஹ் சுபானவத்தாலா மலக்குமார்களை பார்த்து வியந்து சொல்றான் காலையில ஃபஜ்ரு தொழுகிறவங்களை பார்த்து. ஆனால் அவ்வளவு சீக்கிரம் ஷைத்தான் எழுந்திருக்க விட மாட்டான். ஏன்னா நம்ம தூங்கும் போதே நம்முடைய பிடரியில மூன்று முடிச்சுகளை அவன் போட்டு விடுவான். அந்த மூன்று முடிச்சும் நம்ம தூங்கு தூங்கு சொல்லி நம்ம தூங்க வச்சிருவான். ஆனா அந்த மூன்று முடிச்சுகளையும் கரெக்டா அவிழ்த்து யாரு எழுந்துச்சு தொழுகிறாங்களோ கண்டிப்பா அவங்களுடைய அந்த காலை பொழுது மிகவும் மகிழ்ச்சியானதாக அமைதியானதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்க அமைதியற்றவராக சோம்பல் நிறைந்தவராக இருப்பாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் யாரு ஃபஜ்ரு தொழுறாங்களோ கரெக்டாக அந்த நேரத்தில் அவங்க அல்லாஹ்வின் பாதுகாப்பில் வந்து விடுவார் அப்படின்னும் ஹதீஸ் இருக்கு. இப்படி இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. இப்போ நம்ம ஃபஜ்ரு தொழுதுட்டு நாம் ஏதாவது ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது நிச்சயமா அதில் ஒரு பரக்கத் இருக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த நேரத்துல தான் அந்த ரிசுக்கு இறக்கப்படும் நேரம், இந்த நேரத்துல நீங்க எழுஞ்சிக்கிங்க சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டாங்க. நமக்காக துவாவும் செஞ்சுட்டாங்க. எப்படி யார் இந்த நேரத்துல எழுதுறாங்களோ அவங்களுக்கு நீ பரக்கத்தை செய் சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட நபி அவர்கள் துவா கேட்டுட்டாங்க. அந்த துவாவும் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் அதை கபுல் பண்ணி கொடுத்துருவான். இப்போ ஏற்கனவே நடந்து முடிஞ்ச விஷயம் இது. இப்போ நாம இங்க கஷ்டப்பட்டு இருக்கோம், வறுமை, பிரச்சனைகள், கஷ்டங்கள் சொல்லிட்டு நிறைய கஷ்டப்பட்டு இருக்கோம். இப்போ இந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னா நமக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா, அது நம்ம ஞாபகத்துக்கு வரணும். அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, காலையில நீங்க எந்திரிங்க. அப்ப காலையில எந்திரிக்கணும்னா ஃபஜ்ர் தொழுகணும். ஃபஜ்ர் தொழுதா கண்டிப்பா நம்மளுக்கு ரிசுக்கு பல மடங்காக பெருகும், நம்ம கடன் நீங்கும், வறுமை நீங்கும். இது எல்லாம் தெல்ல தெளிவா தெரியுது. இப்படி தெரிஞ்சு நம்ம இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். நிறைய சகோதர சகோதரிகள் சொல்றீங்களே, நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்கு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. யாரெல்லாம் நீங்க ஃபஜ்ர் கரெக்டாக தொழுறீங்களோ அவங்க கமெண்ட் பண்ணுங்க, தொழுவாதவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் இதுக்கு மேல தொழ ஆரம்பிங்க. நீங்க தொழ ஆரம்பிச்சுட்டு பாருங்க, இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்குள்ள ஏற்படும். உங்க வீட்டுல நல்ல ஒரு பரக்கத் ஏற்படும். எந்த கஷ்டமும் உங்களுக்கு இருக்காது, ஒரு மன நிறைவு கிடைக்கும்.
ஃபஜ்ர் தொழுகையோட முன் சுன்னத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த உலகம் அதில் உள்ள எல்லாத்தையும் நீங்கள் ஒரு இடத்துல வச்சுட்டு இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணால், அதாவது ஃபஜ்ரோட முன் தொழுகை அந்த உலகத்தில் இருக்க எல்லா இன்பங்களும் எல்லாத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணால் முதல்ல ஃபஜ்ரோட முன் தொழுகை தான். இதை பீட் பண்ணவே முடியாது. எல்லாத்தை விட சிறந்தது ஃபஜ்ரோட முன் தொழுகை. ரெண்டு ரக்காத்து இருக்குது, அதுக்கு இவ்வளவு சிறப்பு. முன் தொழுகைக்கு சுன்னத் தொழுகைக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கும்போது ஃபஜ்ர் தொழுகை ஃபர்து தொழுகை அப்போ எவ்வளவு சிறப்பு இருக்கும். அப்போ கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். கஷ்டம்தான், ஏன்னா நல்ல தூக்கமாக இருக்கிற டைமு அவ்வளோ சீக்கிரம் ஷைத்தான் நம்மளை விடவே மாட்டான். நம்ம முன்னேறத்துக்கு கண்டிப்பாக தடை போடுவான். இந்த ஃபஜ்ரு தொழுகை மூலமாக தடை போட்டுடுவான். அப்போ நம்ம என்னதான் துவா செஞ்சு என்னதான் இது பண்ணாலும் எல்லாமே கொஞ்சம் அப்படியே பின்தங்கியே இருக்கும், முன்னேற்றம் இருக்காத மாதிரி இருக்கும் நம்ம வாழ்க்கையில. நம்ம கூட நினைப்போம், நம்ம தொழுது தானே இருக்கிறோம், நம்ம நல்லா குரான் ஓதுறோமே, துவாக்கள் ஓதுறோமே, ஏன் ஒரு முன்னேற்றமே ஏற்படலைன்னு அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தா காரணம் நீங்கள் ஃபஜ்ர் தொழுகையை விடுபவர்களாக இருக்கலாம். இனி அந்த தப்பை பண்ணாதீங்க. இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ர் தொழுகை ஏஞ்சி கரெக்டாக ஏஞ்சி தொழுது பாருங்க. நீங்கள் தொடர்ந்து தொழுதுகிட்டே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். என்றைக்குமே விட மாட்டீங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும். நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணும் போதெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டியது உங்கள் கஷ்டத்தை. நிறைய பேர்கிட்ட நீங்கள் கேட்டிருப்பீங்க, மற்றவங்களை அவமானப்படுத்திருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வார்த்தைகள் இது எல்லாமே உங்கள் நினைவுக்கு வரணும். அது எல்லாமே வந்து நீங்கள் எழுந்திருக்கணும், எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு எழுந்திருக்கணும். அப்படி நீங்கள் ஏந்திரிச்சா இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற போறீங்க. உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகுது, உங்கள் விதி நல்ல முறையில் மாறப்போகுது சொல்லிட்டு புரிஞ்சுக்கிங்க. இப்போ இன்னொரு ஹதீஸும் இருக்குது, நம்மளுக்கு மட்டும் இல்லை விலங்குகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது ஃபஜ்ர் தொழுகை எவ்வளவு, அதாவது ஃபஜ்ர் நேரம் எப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான நேரம் சொல்லிட்டு. அலி ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியும். அந்த சஹாபி கிட்ட இன்னொருத்தவங்க போய் கேட்குறாங்க, நாய் ஒரே டைமில் ஆறு ஏழு குட்டியை போடுது, ஆனால் ஆடுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நேரத்தில் ரெண்டு அப்படி இல்லைன்னா மூணு அப்படி தான் போடுது. இருந்தாலும் எல்லா இடங்களிலும் ஆடுகளின் எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது, நாய்களின் எண்ணிக்கையை விட. அதை கம்பேர் பண்ணும்போது ஆடு தான் அதிகமாக இருக்குது. கூடவே நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ நாயெல்லாம் நம்ம பலியிடுறது இல்லை, ஆடுகளை நம்ம பலியிடுறோம், குர்பானி கொடுக்குறோம், அதை அறுத்து சாப்பிட்றோம். இது மாதிரி நிறைய ஆடுகள் சேல்ஸ் ஆகிட்டே இருக்குது. அப்படி இருந்தும் எப்படி இவ்வளோ பரக்கத்தாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அலி ரதியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, இதுதான் பரக்கத்து. பரக்கத்து ஆடுகளின் மட்டும் ஏன் இருக்குது, நாய்க்கு கிட்ட ஏன் இல்லை அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஏன்னா ரெண்டுமே விலங்கினம் தானே, ஆடுகிட்ட இருக்கிற பரக்கத்து நாய்க்கிட்ட எதுக்கு இல்லை அப்படின்னு கேட்கும்போது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆடுகள் அந்த இரவின் முற்பகுதியிலேயே தூங்கிடுமா, அதாவது சீக்கிரமா தூங்கிடுமா. தூங்கிட்டு அந்த ரஹமத்தோட வேலை இருக்கு பார்த்தீங்களா, ஃபஜ்ர் நேரம், ஃபஜ்ர் நேரத்துல எழுமா. அதனால தான் அந்த அருளை அந்த ஆடுகள் பெற்றுக்கொள்கின்றன. ஆனால் நாய்ங்க என்ன பண்ணும், இரவு ஃபுல்லாக கொலைச்சிட்டு ஃபஜ்ர் வரும்போது தான் தூங்கும். அதனால தான் அதோட ரிசுக்கில் ரஹ்மத்தும் பரக்கத்தும் இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களாம். இப்போ இது எப்படி இருக்கு பாருங்க. இதை நீங்கள் பார்க்கும்போது மனுஷங்களும் இப்படி தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஃபோனு டிவி எல்லாம் பார்த்துட்டு நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருந்துட்டு ஃபஜ்ரு டைமில் தூங்குற மாதிரி ஆகுது. அதனால தான் அந்த நேரத்தில் எழுந்திரிக்க முடியாது. இதுவே சீக்கிரமாக நம்ம தூங்குனா காலையில் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக முழிப்பு வந்துடும். இப்போ ஒரு சின்ன ஒரு விஷயந்தான் இது. இப்போ அந்த ஆடும் இந்த நாயும் கம்பேர் பண்ணி இதை சொல்கிறாங்க. நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் சின்னதாக இருந்தாலும் இது யோசிக்க வேண்டிய பெரிய விஷயம். நமக்குள்ளே இது கம்பேர் பண்ணி பார்க்கணும். அல்லாஹ் சுபானோ தாலா ஒரு ஆடுக்கே எவ்வளோ பரக்கத் கொடுத்துருக்கான் பாருங்க. அப்போ நாம ஏஞ்சி தொழும் போது நம்ம ரிசுக்கில் எந்த அளவுக்கு பரக்கத்து ஏற்படும், எப்படி ஒரு முன்னேற்றம் ஏற்படும் சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம யோசிக்கணும். இன்னும் ஏராளமான சிறப்புகள் ஃபஜ்ர் தொழுகையில் இருக்குது. அந்த புரிதல் மட்டும் நமக்கு கரெக்டாக வந்துட்டா போதும், என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் ஃபஜ்ர் தொழுகையை விடவே மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு புரிதலை அல்லாஹ் சுபானோ தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.